பார்வையற்றோர்களின் பேருந்து பயணம். பார்வையற்றோர்களுக்கு பேருந்து பயணம் மிகவும் சவாலானதாக இருக்கிறது. தங்களுக்குரிய பேருந்தை கண்டடைவதே குறுக்கெழுத்து போட்டியில் விடை கண்டுபிடிப்பதற்கு நிகராக இருக்கிறது. பேருந்து நிலையங்களில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பேருந்து நிற்கும். அதை கண்டறிந்து பார்வையற்றவர்கள் எளிதில் ஏறிவிடலாம். தூர ஊர்களுக்கு செல்லும் போது கூட அந்த பேருந்து எந்த ஊருக்கு செல்கிறது என்பதை நடத்துனர் கூவிக்கொண்டிருப்பார். அதை கண்டுபிடித்து நாம் பேருந்தில் ஏறிவிடலாம். ஆனால் புறநகர் பேருந்துகள் பார்வையற்றவர்களுக்கு இன்னும் உதவும் வகையில் வடிவமைக்கப்படவில்லை. அங்கு பேருந்துகள் வரிசையாக நின்று சென்று கொண்டே இருக்கிறது. அதில் பார்வையற்றவர்கள் தங்களுக்குரிய பேருந்தை கண்டுபிடிப்பது மிகுந்த சிரமமாக இருக்கிறது. அதேபோல் நகரத்தின் மையப்பகுதி நகரத்தின் மையப்பகுதியில் பல நூறு பேருந்துகள் செல்லும். அதில் தங்களுக்கு உரிய பேருந்தை கண்டுபிடிக்க வேண்டும் முழு பார்வையற்றவர். அப்பொழுது அவர் பிறரின் உதவியைத்தான் நாடியிருக்கிறார். பிறரின் உதவியை நாடும் பொழுது பேருந்து வந்தால் சொல்கிறேன் என்று சொல்லும் நபர் தனக்குரிய பேருந்து வந்ததும் பார்வையற்றவரிடம் சொல்லாமல் சென்று விடுவதால் பார்வையற்றவர்கள் சில நேரங்களில் இதற்காக காத்திருக்க வேண்டியிருக்கிறது. எனவே உதவும் நண்பர்கள் பார்வையற்றவர்களிடம் தனக்கு பேருந்து வந்துவிட்டது, நீங்கள் அருகில் இருப்பவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றால் பார்வையற்றவர்கள் அதற்கான முயற்சியை எடுக்கலாம். அதேபோல் பார்வையற்றவர்களும் விழிப்போடு இருக்க வேண்டும். அருகில் இருப்பவரிடம் ஏதேனும் பேச்சு கொடுக்கலாம். அது எந்நேரமும் சாத்தியம் இல்லாத சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட இடைவேளை விட்டு அவரை பரிசோதிக்கலாம். அருகில் இருக்கிறாரா என்பதை அறிந்து கொள்ளலாம். நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டால் உங்களுக்கு உதவ வந்தவருக்கு அது எரிச்சலை தரக்கூடும். எனவே ஒரு குறிப்பிட்ட இடைவேளை விட்டு அவர் இருக்கிறாரா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதை காட்டிலும் ஒவ்வொரு பேருந்து நிற் நிற்கும் பொழுதும் நீங்கள் கேட்பதும் உங்களுக்கு நல்லதுதான். இந்த பேருந்து எங்கே செல்கிறது என்று ஒவ்வொரு முறையும் நீங்கள் கேட்கும் பொழுது அது உங்களுக்கு மிகுந்த பயனை தரலாம். அடுத்ததாக தூர ஊர்களுக்கு செல்லும் போது பேருந்துகளை கண்டுபிடிப்பது நமக்கு புதிய இடம், புதிய பேருந்து நிலையம், அங்கு பேருந்தை எப்படி கண்டுபிடிப்பது? முதலில் அங்கு சிறுதொழில் செய்பவர்கள் சம்சா அல்லது பட்டாணி, சுண்டல் இப்படி விற்கிறவங்கள்ட்ட நீங்கள் கேட்கும்போது அவங்க உரிய இடத்துல கொண்டு போய் விடத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக அங்குள்ள முச்சக்கர சாரதிகள் உங்களுக்கு உதவுவதற்கு பெரிதும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எனவே இவற்றின் உதவியின் மூலமாக நம்ம பேருந்து நிலையங்களில் பேருந்தை நம்ம கண்டடையலாம். அடுத்த பார்வையற்றோர்களே நம்ம பழக பழகுன இடம் அப்படிங்கும்போது எப்படி ப பேருந்தெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னா, சில பேருந்துகளோட சத்தம் வித்தியாசமாக இருக்கும். அந்த சத்தத்தை வச்சு எளிசாக கண்டுபிடிச்சிடலாம். எங்கள் ஊர்லாம் புதுக்கோட்டை மாவட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா பல ஓட்ட ஓடச பேருந்துகள் தான் இருக்கும். அதனால் எங்கள் கிராமத்துக்குரிய பேருந்தை எ எவ்வளோ தூரத்துலேருந்து வரும்போதும் அந்த சத்தத்தை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது வித்தியாசமான ஆரன், இதை வச்சு நம்ம பேருந்தை கண்டுபிடிக்கலாம். அடுத்ததாக பேருந்தில் ஏறின பிறகு இருக்கைகள் பார்வையற்றவர்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் அரிது தான். அதே பா பேருந்தில் இருக்கிறவங்களும் ஏதாச்சும் இருக்க இருந்தால் அதை பார்வையற்றவர்கள் சொல்லலாம். இருக்கிற இருக்கையை நீங்கள் எழுந்து கொடுக்கலாட்டியும் பரவாயில்ல, பேருந்து பேருந்தில் ஏதாச்சும் இருக்கை இருந்தால் அதை வந்து யாருமே பெரும்பாலும் சொல்கிறது கிடையாது, நடத்துனர் உட்பட. அதற்காக பார்வையற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லலாம், இந்த இங்கே இந்த இடத்துல இருக்கை இருக்குது, அதில் போய் அமருங்கன்னு சொல்லலாம். அதுக்கான உதவிகளை செய்யும்போது பார்வையற்றவர்களோட பயணம் இன்னும் எளிமையாக அமையும். அடுத்தது பேருந்து நிறுத்தங்களை கண்டுபிடிக்கிறது, தான் செல்ல வேண்டிய ஊர் இதை கண்டுபிடிக்கிறது. இன்றைக்கி வந்து கூகுள் மேப்பு எல்லாம் வந்துடுச்சு, நகரங்கள்ல அது இன்றைக்கி வந்து துல்லியமாக செயல்படுது. அதனால் பார்வையற்றவர்கள் பேருந்து ஏறுறது தான் இன்றைக்கி பார்வையற்றவர்களுக்கு சிரமமாக இருக்குது. அதில் ஏறின பிறகு தாங்கள் செல்ல வேண்டிய இடத்துல இறங்குறது வந்து இன்றைக்கி கொஞ்சம் எளிமையாக இருக்குது தொழில்நுட்பத்தின் உதவியால். ஆனால் கிராமம் போன்ற இடங்களில் பேருந்தில் ஏறினோடனே பெரும்பாலும் ஸ்டாப்பை எண்ணிக்க சொல்லுவாங்க. எண்ணிட்டா ஈஸியாக இறங்கிடலாம் அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லா நேரமும் கை கொடுக்காது. எங்கள் ஊருக்கு ஒரு அஞ்சு ஸ்டாப் இருக்கும். சில நாளைக்கு கண்டக்டருக்கு பிடிச்ச புள்ளையோ அல்லது கண்டக்டருக்கு பிடிச்ச யாரோ வந்தால் எங்கள் ஊருக்கு அதுக்குள்ளே ஏழு ஸ்டாப்போ எட்டு ஸ்டாப்போ மாறி போயிடும். அப்போயில நான் வந்து ஸ்டாப்பை எண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அதை வந்து கரெக்டாக என்னோட ஸ்டாப்பில் நான் இறங்க முடியாது. அப்போயில என்ன செய்யலாம்னா, நம்ம ஊருக்கு அருகாமையில் ஏதாச்சும் ஒரு சின்ன அடையாளம் இருக்கும், அதை நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் மதுரையில் படிக்கும்போது அவுட் போஸ்ட்டில் ஒரு வேகத்தடை இருக்கும். அந்த வேகத்தடை பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரம் ஃபஸ்ட்டு முன்னாடி ஏறிடும், அதுக்கப்புறம் தான் அடுத்த சக்கரம் ஏறும். ஒரு சின்ன வேறுபாடு இருக்கும் அந்த இடத்துல. அது எல்லாராலையும் கண்டுபிடிக்கும் போது ரொம்ப நுணுக்கமாக நம்ம உணர்ந்தால் அந்த வேகத்தடைகள், சின்ன சின்ன பள்ளங்கள், சின்ன குட்டி குட்டி திருப்பங்கள், அதன் மூலமாக நம்ம ஊருக்குரிய இடத்த இது மூலம் கண்டுபிடிக்கலாம். அடுத்தது சில இடத்துல ஐடிஐனா அந்த ஒரு வாடை வரும், அந்த வாடையை வச்சு கண்டுபிடிக்கலாம். அடுத்து சில இடத்துல என் நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் ரேடியோ பாடிக்கிட்டே இருக்கும். அப்போல இது நம்ம ஊர் அப்படிங்கிற அந்த சின்ன சின்ன இது போன்ற அடையாளங்களை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அதே நம்ம ஊருக்கு போகும்போது இடையில ஒரு பாலம், நீண்ட பாலம் இருந்துச்சுன்னா அந்த பாலத்தோட எதிரொலியை வச்சு கூட நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம ஊருக்கு இந்த இடம் இருக்குது, இது மாதிரியான குட்டி குட்டி அடையாளங்களை வச்சு பார்வையற்றவர்கள் தங்களோட நிறுத்தங்களை கண்டுபிடிச்சி இறங்குறாங்க. புதிய இடங்கள் இருக்கும்போது நடத்துனர்கிட்ட சொல்லி வைக்கிறது மிகவும் நல்லது. அதே சமயம் அருகில் இருக்கவர்கிட்டையும் நம்ம கேட்டுக்கலாம். அதே அடிக்கடி நம்ம கேட்டால் அதுவும் அவருக்கு தொந்தரவாக இருக்கும். அதனால் வந்து நமக்கு உரிய நேரத்தை உரிய ஒரு இடைவேளை விட்டு அவர்கிட்ட கேட்கலாம். பெரும்பாலும் அவங்கள்ட்ட நம்ம பேச தொடங்குறதே ரொம்ப நல்லது. வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும்பாங்க. அதே மாதிரி வாய் இருந்தால் பேருந்து பயணத்தை பார்வையிட்டவர்கள் ரொம்பவும் எளிமையாக கடந்துடலாம். எளிமையாகவும் அவங்களுக்கு வந்து சுவாரஸ்யமாகவும் அந்த பயணம் இருக்கும். அதனால் நம்ம பெரும்பாலும் பேச தெரிஞ்சுக்கிட்டா பார்வை முழு பார்வையற்றவர்களுக்கு அந்த பேருந்து பயணம் ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்ததாக பார்வையற்றவர்கள் பேருந்து பயணத்தில் சந்திக்கிற அடுத்த சவால், தூர ஊர்களுக்கு செல்லும்போது பார்வையற்றவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வகையான கட்டண சலுகை இருக்கிறது. அதனாலேயே பார்வையற்றவர்களை என்ன செஞ்சிடறாங்கன்னா பேருந்துகளில் ஏற்றுறதுக்கு மறுக்கிறாங்க. கண்ட்ரக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் அந்த பேருந்துல நாங்கள் ஏறணும் அப்படிங்கிற மாதிரியான சில கடுமையான திட்டங்களை வந்து, அதாவது அது சட்டம்னு சொல்ல முடியாது, இதை வந்து பார்வையற்ற இதை வந்து நடத்துனர்கள் பின்பற்றுறாங்க. அதனால் சில டயத்தில் பார்வையற்றவர்கள் வந்தாவே இந்த பஸ் அங்கே போகாது அப்படிங்கிற மாதிரியான சில தவறான வழிகாட்டுதல்களை செய்கிறாங்க. இதை வந்து பேருந்தில் இருக்க பிற பார்வை உள்ளவங்க அவங்களுக்கு சொல்லணும், அவங்களும் இதில் ஏறலாம், ஏன் நீங்கள் விரட்டுறீங்க அப்படின்னு கண்டக்டரை நீங்கள் அதட்டணும். ஏன்னா நீங்கள் இதை தட்டி கேட்கும் போது தான் அதற்கான விளைவுகள் ரொம்ப ஒரு நல்ல விளைவாக வரும். அடுத்ததாக பா பேருந்து பயணத்தின் போது பார்வையற்றவர்கள் மிகுந்த திடமான மனசோட செல்லணும். ஏன்னா எல்லாரும் எல்லா எல்லா இடத்துல இருந்தும் பூ.